திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தனதான. நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுர மொய்த்த பதங்கள் இவையாலும் நூறிசை பெற்ற பதங்கொள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வல் மலர் பொதுண்டம் அவையாலும் சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்து மொழிந்து காம விதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ வால இளப்பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகியை புனை நம்பர் தருசேயே. மாவலியைச் சிறை மண்ட ஓரடி ஒட்டி அளந்து வாலி பரப்பி இலங்கை அரசானோன் மேல்முடி பத்து மறிந்து தோளிரு பத்து மறிந்து வீரமிகுத்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனி குலுகந்து வேத வனத்தில் அமர்ந்த பெருமாளே.